அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூணாவது நாள் இது. நாங்கள் இது மதுரையிலேருந்து நாங்கள் இப்போ போக போகிறது எங்கன்னா ராமேஸ்வரம் போக போகிறேன். மதுரையிலேருந்து இது ராமேஸ்வரம் போகிறதுக்கு ட்ரெயின் 10 மணிக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் 10:40க்கு மாதிரி. அதுதான் ட்ரெயினை போய் செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரெயின் இருந்தேன்னா ட்ரெயினையும் புக் பண்ணிவிட்டு அப்படியே பயணத்தை ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லி தான். இப்போ 8:30 மணி, 8:30 மணி இப்போ தான். ஆனால் இப்போ இது ட்ரெயின் என்னென்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்றதுக்காக தான் பார்க்கிது. அப்படி ட்ரெயின் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் பஸ்ஸில் ஏறி போகிறது தான் அமைப்பு இன்ஷா அல்லாஹ். ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் இருந்துச்சு 12 மணிக்கு. இப்போ 8:45. எங்களுக்கு இப்போ பஸ்ஸில் ஏறினு சொன்னா 12 மணி ஆகிய நேரம் எங்களுக்கு ராமேஸ்வரத்துக்கு போய்த்துறதுக்கு ஏழும். இப்போ அதுதான் பாக்கி மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு போய்த்து அங்கே பஸ் இருச்சான்னு சொல்லி பார்த்து பஸ்ஸில் போவோம் அப்படின்னு சொல்லி. அப்படி ட்ரெயின் கன்ஃபார்ம் சொல்லி ட்ரெயின் கன்ஃபார்ம் இல்லை. ட்ரெயின் 12 மணி 12 செச்சது தான் ட்ரெயின் இருந்துச்சு. நான் நினச்சேன் ஒரு 10 மணிக்கு இருந்துச்சுன்னா ஒரு 2 ஹவர்ஸ் சரி வெயிட் பண்ணி ட்ரெயினில் போனால் நல்லம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ட்ரெயின் இருந்துச்சு 12 செச்சம். அப்போ 1 மணி ஆயிரும். அதாவது அவ்வளோ நேரம் இருந்து பாக்கியது டைம் வேஸ்ட் வேண்டியதால் நான் பார்த்து இப்போ பஸ்ஸில் போய்த்து போவோம் அப்படின்னு சொல்லி. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் இல்லையே. உங்களுக்கு இன்னொரு விஷயம் காட்டுவோம். மதுரையில் ஸ்பெஷலான ஒரு விஷயம் தான் மல்லி. மதுரை மல்லி. இப்போ நான் பஸ்ஸுக்கு ஏறி இப்போ வெச்சு கொண்டு இருந்துச்சு. இப்போ எங்கே போகணும்னு சொன்னால் ராமேஸ்வரத்துக்கு தான் இப்போ வெயிட் கொண்டு இருக்குது. பஸ்ஸில் ஏறிட்டேன். டிக்கெட் எடுத்து எவ்வளோன்னு சொன்னால் 120 ரூபா, 120 ரூபா டிக்கெட்டு மதுரையில் இருந்து ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு. இப்போ நான் பஸ் எடுத்தது எப்படின்னு சொன்னால் 9:30 மாதிரி தான் பஸ் எடுத்தது. 9:30 9:35 மாதிரி. சாரி டைமை பார்க்க கிடைச்சல. இப்போ அங்கே போய்த்து எப்படியும் 2 மணி 2:30 மணி ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இனி இதுக்கு இடையில எந்த ஒரு விஷயமே நடக்கலை. இதுதான் பஸ்ஸு. இதுதான் பஸ். மேலுக்கு மேகல் நம்ம அப்படியே மேலே போட்டுட்டு இப்படி திறந்து கொண்டு இருந்துச்சு. சும்மா போகிற பழைய பாட்டுகளை கொஞ்சம் ஓடி அவங்க இப்படி. இது பரமக்குடி பஸ் ஸ்டாண்ட், பரமக்குடி தான்.
சுண்டல் கொண்டக்கடலை சுண்டலை.
அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் பரமக்குடி. இது ராமநாதபுரம்.
பஸ்ஸை நிப்பாட்டிட்டு இருந்து கோதிரியா, பஸ்ஸை நிப்பாட்டிட்டு ராமநாதபுரத்தில் இங்கிருந்து தான் ராமேஸ்வரம் போகணும். பேர் என்ன? ஆ, பேர் என்ன? உங்கள் பேர் என்ன?
சொல்லுவாங்களா பாம்பன் பிரிச்சு ஆ ஊ ஆ ஊன்னு அந்த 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 ஆ
பாம்பன். இப்போ பாம்பன் பாலம் ஸ்டார்ட் ஆக போகிறேன்.
ஆ ஆ.
அது முன்னாடி தான் பாம்பன் பாலம். இப்போ தமிழ்நாடு முடிஞ்சு தமிழ்நாடோட ராமேஸ்வரம் அதை இணைக்கிற பாலம் தான் இந்த பாம்பன் பாலம்.
என்னாச்சு எப்படி கிளம்பிட்ட?
சரிதானே?
ஒரே ஸ்டூடியோ மாதிரியே கிளம்பிட்டிய.
நல்ல நேரம். இவ்வளோ நேரமாக பின்னு கொண்டு இருந்து கொண்டு சோம்பரை, அதால தான் முன்ன வந்துச்சோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததோட பாம்பன் பிரிட்ஜ் ஸ்டார்ட் ஆகிட்டு பாம்பன் பாலம்.
ஏறுது பாம்பன் பாலத்தில்.
அம்மா என்ன செய், சும்மா இருக்கீங்களா?
பாட்டி எடுத்துக்க அதெல்லாம்
நான் அப்படியே சொல்லிட்டாரே கிளவின்னு.
ஓ, குமராயா போகிறதில்ல, கிளவி ஆயிட்டுமே.
இனிமே குமரியாக போகிறது. ஆ, இனி போகிறது ஆறடி இடத்துக்கு அங்கே தான் போகணும்.
மண் கிளவியா இருந்தாலும் வடிவா தானே இருக்கீங்க.
குமரியாக தான் கிளவியா போகிறது.
ஆ,
குமரியாக தான் கிளவியா போகிறது.
அதானே.
சட்டையாக இருந்து கலந்து அடிச்சு
யாழ்ப்பாணம். இப்போ இது மட்டும்தான் வந்திருக்கீங்களா?
ஆ,
இப்போ இங்கே தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா இல்லை மதுரை மீனாட்சி டெம்பிளா?
மதுரை வந்தேன். அங்கே போயிட்டு அப்படியே இங்கே வந்தேன்.
ஆ
இப்படி இந்தியா பூரா போகிறோம்.
ஆ ஆ இந்தியா போகிறோம் போகிறோம்னு ஆசைப்பட்டிருக்க.
3 மாதம்.
3 மாதம் சுத்தணுமா? ஆ சரி சரி. உன்னோட நானும் வந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணலாம்ல. ஆ
பொண்டாட்டி பிள்ளைக்கு யாரும் சோறு வருவா?
கல்யாணம் போயிடுச்சா? மேரேஜ் ஆயிடுச்சா?
இல்லை,
ஆகலையா? ஏன்?
கல்யாணம் கட்டுவோம் பாப்போம்.
இதான் பாம்பன் பாலம் bridge, new bridge, old bridge, old bridge.
இது பழசு, அதோட அந்த பக்கம் இருக்கிறது புதுசு. இப்போ அந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் வீடியோல எல்லாம் பார்த்துருச்சோம், கப்பல் போகிற டைமுக்கு பாலம் அப்படி தூக்கிப்படும். அந்த இதுதான் முன்னுக்கு இருந்துச்சு, நான் அதை காட்டியேன்.
அப்படி அங்கிருந்து தனுஷ்கோடி போகிறது பஸ் இருக்குமா?
ஓ, ரெண்டாம் நம்பரு.
2ஆம் நம்பர் பஸ்.
ரெண்டாம் நம்பர் பஸ்ஸு இங்கேருந்து கோயிலேருந்து இருக்கும். இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு போயிருங்க. கோயிலேருந்து தனுஷ்கோடி ரெண்டாம் நம்பரு 2A.
இனி அந்தி ஆறதுக்குள்ளே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாமோ?
6 மணியோட முடிஞ்சுச்சு. லாஸ்ட் வண்டி 4:30க்கு எடுப்பாங்க. அதில் அப்படி வந்து
4:30
அதான் எண்டு. இது தமிழ்நாட்டுக்கும் எண்டு, இந்தியாவுக்கும் எண்டு.
எண்டு. அதோட நீஞ்சி போனால் நம்மட ஊரு.
அப்படியே போயிடலாம். 22 கிலோமீட்டர் தான்.
அதான் பாம்பன் பிரிட்ஜா?
ஆ, இதுதான் பழைய பிரிட்ஜு.
இது பழசு, அது புதியது இப்போ ஆரம்பிச்சது.
ஆமாம், இப்போ இது அடுத்த மாதம் மார்ச்சில் இது கரெக்டாக.
திறக்கிறது இது.